வேறு இடத்துல இருக்கேன்.
அதில் இன்னொரு சிக்கல் இருக்கும். கிராம சபையில் குறைந்தபட்சம் ஐம்பது பேர் நூறு பேர் கலந்துக்கணும்னு சொல்லி உங்களுடைய வாக்காளர் எண்ணிக்கை தகுந்த மாதிரி இருக்கும்.
சாயந்தரம் வந்து பார்க்குறேங்க சார்.
கூடுதலாக அரசாங்கம் என்ன சொல்லுது, சட்டம் என்ன சொல்லுதுன்னா, மூன்றில் ஒரு பங்கு கிராம சபை கூட்டத்தில் பெண்கள் கலந்துக்கணும். கோரம் நூறு அப்படின்னா குறைந்தபட்சம் முப்பது பெண்கள் அந்த கிராம சபை கூட்டத்தில் கட்டாயம் கலந்துக்கணும். பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் வாக்காளர் எண்ணிக்கையில் எவ்வளவு விகிதாச்சாரம் இருக்காங்களோ, எத்தனை பர்சன்டேஜ் இருக்காங்களோ அத்தனை பர்சன்டேஜ் கிராம சபையில் கட்டாயம் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் கலந்து கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்பெல்லாம் மறுத்து இவனா உட்காந்து மாற்றி மாற்றி இடதுகையில் ஒரு ரேகை, வலதுகையில் ஒரு ரேகை, புளுங்கில் ஒரு ரேகை, கருப்புங்கில் ஒரு ரேகை, தமிழில் ஒரு கையெழுத்து, இங்கிலீஷில் ஒரு கையெழுத்து, உண்டாக கூடாமல் ஒரு கையெழுத்து, கிறுக்குன மாதிரி ஒரு கையெழுத்து, பத்து பேர் உட்காந்து மாற்றி மாற்றி கையெழுத்து போட்டு இரநூறு கையெழுத்து போட்டு கோரம் வந்ததுன்னு போலி ஆவணத்தை தயார் பண்ணி பயன்படுத்தியிருக்காங்க. நாம கோரம் இல்லாமல் கிராம சபை நடத்தல கேள்வி கேட்டு அதை வம்பிழுக்கிறத விட, நம்ம மேலே ஒரு எஃப்ஐஆர் ஆகிறத விட ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு சொல்லணும். ஊராட்சி செயலாளர் சூப்பராக செய்கிறாரு. உங்களோட பஞ்சாயத்து தலைவர் இருக்கார்ல, இப்போ பஞ்சாயத்து தலைவர் இருக்காரா? இல்லை இல்லை, கள்ளக்குறிச்சி இருக்காரு, இங்கே இருக்காரு. உங்க ஊர் பஞ்சாயத்து தலைவர் சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. பஞ்சாயத்து தலைவர் வாழ்த்தி ஒரு வீடியோ போடுங்க. கிராம சபை கூட்டம் பதினொரு மணிக்கு ஆரம்பிக்குதா, பத்தொன்பதுக்கு போய் ஒரு வீடியோ போடுங்க. எங்கள் ஊர் பஞ்சாயத்து தலைவர் குப்புசாமி சூப்பரான பஞ்சாயத்து தலைவர், தமிழ்நாட்டிலே வித்தியாசமான பஞ்சாயத்து தலைவர் எங்கள் பஞ்சாயத்து தலைவர் தான். எங்கள் பஞ்சாயத்து தலைவர் மாதிரி நல்ல மனுஷன் பார்க்கவே முடியாது. எங்கள் பஞ்சாயத்து தலைவர் கிராம சபை நடத்துகிறா, நாங்கள் கலந்து வந்திருக்கிறோம். எங்கள் துணைத் தலைவர் சூப்பர், எங்கள் வார்டு மெம்பர் சூப்பர், எங்கள் ஊராட்சி தலைவர் சூப்பர், நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு வீடியோ போடுங்க. இந்த வீடியோ போட்ட பிறகு உங்கள் பஞ்சாயத்து தலைவர் ஃபேஸ்புக்கில் வீடியோ போடலாம்னு சொல்லுவாரா? அவர் தான் நீங்கள் பாராட்டிட்டீங்களே, அப்படியே கிராம சபையை லைவ்ல காட்டு. அங்கே பத்து பேர்த்த உட்காந்து கிராம நீங்கள் பத்து பேர்த்த கிராம சபை நடத்தா சொல்லாதீங்க. எங்கள் பஞ்சாயத்து எங்கள் துணைத் தலைவர் சூப்பருங்க, எங்கள் வார்டு மெம்பர் ஓஹோங்க, அவர் தான் எம்பிங்க, எங்கள் ஊராட்சி செயலாளருங்க தங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டு லைவ்ல காட்டிட்டு இருக்கீங்க. கிராம சபை முடிவு லைவ்ல காட்டுங்க. கிராம சபை கூட்டத்தை நீங்கள் ஃபேஸ்புக்கில் லைவ் காட்டுறதுக்கு டேட்டாலாம் ரொம்ப பெருசாக செலவாகாது. ஒரு ரெண்டு மூணு பேர் காட்டுங்க. எதுக்கு ஃபேஸ்புக்கில் லைவ் போட சொல்கிறோம் அப்படின்னா, உங்கள் செல்லை பிடிங்கி உடச்சிட்டாலும் ஃபேஸ்புக்கில் டவுன்லோட் பண்ணிக்கலாம் வீடியோவை. உங்கள் செல்லை பிடிங்கி உடச்சிட்டாலும் செல்லை பிடிங்கி வச்சிட்டாலும் உங்கள் வீடியோவை ஃபேஸ்புக்கிலேருந்து வேறு யார் வேணாலும் யார் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு டேட்டா கிடச்சிக்கிச்சா, கிராம சபை கூட்டத்தில் போகிற மாதிரியே நமக்கு ஆதாரம் கிடச்சிக்கிச்சா, கூலாக ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு வாரம் கழிச்சு நேரம் கிடைக்கல ஒரு பிரச்சனை இல்லை. போகிற கிராம சபை கூட்டத்துக்கு கோரம் எவ்வளோ இருக்கணும், எஸ்சி எஸ்டி மக்கள் எவ்வளோ வந்திருக்கணும், பெண்கள் எவ்வளோ வந்திருக்கணும், கோரம் இல்லாமல் கிராம சபை கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. இந்த கிராம சபை கூட்டத்தை ரத்து பண்ணணும். ரத்து பண்ணிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டத்தை மீண்டும் நடத்தணும். அந்த கூட்டத்துக்கு கலெக்டர் எங்கள் ஊருக்கு வரணும், யார் வரணும் அப்படின்னு ஒரு பிரச்சனை அனுப்பிவிடுங்க. எனக்கே நேரம் கிடைச்சா திங்கக்கிழமை போயிட்டு கலெக்டர்கிட்ட, சார் எங்கள் ஊர் கலெக்டர் வந்து பத்து வருஷம் ஆச்சு சார், எங்கள் ஊர் கலெக்டர் வந்து பாஞ்சு வருஷம் ஆச்சு சார், நீங்கள் கொஞ்சம் வந்தீங்கன்னா பரவாயில்ல சார், பாருங்க கிராம சபை போகிறலாம் நடந்துருங்க, சிறப்பு கிராம சபை வச்சு நீங்கள் கொஞ்சம் வாங்க சார் அப்படின்னு கூப்பிடுங்க. இதுக்கு ஒரு ஆர்டிஐ வைங்க. அவன் சொல்லுவான், கோரம்லாம் இருந்துச்சு, நூறு பேர் இருந்தால் போதும், நூற்றி ஐம்பது பேர் கலந்துட்டாங்கப்பா அப்படிமா. ஆர்டியில் உங்களுக்கு ஜெராக்ஸ் கொடுப்பாங்க, அட்டனன்ஸ் கை கொடுப்பாங்க, எடுத்து பார்த்தா தெரியும், ரேகை விட்டது கையெழுத்து போட்டதெல்லாம் தெரியும். அடுத்து போலீஸ் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க.
போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்க. போலியாக கையெழுத்து போட்டு போலியாக அவனை தயார் பண்ணி பயன்படுத்திட்டான், இது criminal offence, four twenty F I R போட்டு கொடுங்க. நம்ம போலீஸ் எஃப்ஐஆர் போடுமா? போடாது, போட வேண்டாங்க. விசாரிப்போம்ல, கூப்பிட்டு ஒரு